இது மலைவேம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து மேலியா டூபியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நல்ல ஒரு ட்ரீ ரகத்தில் ஒரு க்ராப், ஷார்ட் டியூரேஷன் க்ராப்பும்பாங்க. மர வகையில் ஒரு நாலஞ்சு க்ராப் இருக்குது. அதில் வந்து டைம் டியூரேஷன் கம்மியில் இது one of the best crop.
நம்ம சவுக்கு வச்சுருக்கோம்.
நம்ம சவுக்கு வந்து அழகுக்காக மட்டும்தான் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக நம்ம சவுக்கு பிளான் பண்ணது வந்து நம்ம வாழை பண்ணுறோம். வாழைக்கு வந்து அது ஒரு ஃபென்சிங் மாதிரி, நேச்சுரல் ஃபென்சிங் மாதிரி பண்ணுறதுக்காக பிளான் பண்ணோம். இப்போ நீங்கள் அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த சவுக்கு நல்லா நல்லா இருக்குது, நல்லா அழகுக்காக வச்சுருக்கோம்.
இது என்ன பர்பஸ்க்காக வச்சுருக்கீங்க?
இது வந்து பிஸ்னஸ் பர்பஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மரம் வச்சு ஒரு டூ இயர்ஸ் ஆக போகுது. இந்த ஃபெப்ரவரி டென் வந்ததுன்னா two years old two years old. இது வந்து நம்ம டுவெல் டுவெல் டிஸ்டன்ஸ்னு வச்சுருக்கோம்.
சரி.
இது வந்து மல்டிபிள் பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பார்க்குற நம்ம யூஸ் பண்ணுற டே டு டே பேசிஸில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வைக்கிற அந்த ப்ளைவுட்ஸ் இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த வால் சீலிங்ஸு, அதுக்கான நிறைய ப்ளைவுட்ஸ்க்கு வந்து அதை யூஸ் பண்ணுறாங்க. ஈவன் டோருக்கு உள்ளே வர சென்டர் ஷீட்டாக கூட அதை யூஸ் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா இதை வந்து உங்களுக்கு இங்கேருந்து ஒரு த்ரீ ஃபீட் வெட்டி உங்களுக்கு பென்சில் மாதிரி சீவிடுவாங்க.
ம். சரி, ஓகே.
பென்சில் மாதிரி சீவும் போது உங்களுக்கு அந்த லேயர் மாதிரி அந்த பேப்பர் மாதிரி வந்துடும். அதை வந்து ஹார்ட் கம்ப்ரஸ் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்.
அதுக்கப்புறம் பேப்பருக்கும் போதுங்கிறாங்க, பென்சில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க.
ம்.
அப்புறம் வந்துட்டு எகைன் ப்ளைவுட்டுக்கு நிறைய போகுது, ப்ளைவுட்டோட இன்னர் சைடுக்கு போகுது.
இது எத்தனை வருஷத்துக்கு வளர்க்கணும்?
அதாவது எகைன் அந்த உங்களோட அந்த நீடை பொறுத்து. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் தான் ரெக்கமெண்டட்.
சரிங்க.
ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸில் ஒவ்வொருத்தரோட வளர்ப்பை பொறுத்து.
சரி.
க்ரோத் வந்து நல்லா இருந்துச்சுன்னா ஃபோர் இயர்ஸில் வெட்டிடலாம்.
சரிங்க.
க்ரோத் நல்லா இல்லைன்னா அது ட்ராக் ஆகிடும் டைம்.
இப்போ நம்ம எவ்வளோ இடத்துல போட்டிருக்கோம்?
நம்ம கரெக்டாக வந்து ஒரு ஒன் ஏக்கரில் போட்டிருக்கோம். ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் போட்டோம்.
ஒன்று.
ஒரு ஒன் ஏக்கரு நல்லாவே அவுட்புட் வந்திருக்கு.
சரிங்க. இது என்ன ரே என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்குங்க இப்போ?
டன் வந்து மார்க்கெட்டில் டென் தௌசண்ட் சொல்கிறாங்க. ஆனால் ஃபார்மர் ரியாலிட்டிங்கிறது வெட்டும்போது தான் தெரியும், அதான் தெரியும்.
வெட்டும் போது.
ஆனால் மார்க்கெட்டில் நான் என்னோடய நாலேஜுக்கு ஒரு செவன் தௌசண்ட் டு டென் தௌசண்ட்குள்ளே அப்ராக்ஸாக போகுது டிஃப்ரென்ஸ்.
சரிங்க. இதுலேயே நீங்கள் ட்ரிப் போட்டிருக்கீங்க இல்லைங்க?
ஆமாம்மா, நம்ம வந்து ட்ரிப்பு போட்டிருக்கோம். நம்ம வந்து ஏன்னா ப்ராப்பராக நம்ம இரிகேஷன் பண்ணுறோம்.
இது
இரிகேஷன் ப்ராப்பராக பண்ணலைன்னா உங்களுக்கு மரம் க்ரோத் இருக்காது.
வராது.
ம்
இப்போ நீங்கள் இதை கட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து தென்னந்தோப்பு மாதிரி வந்துடும் இல்லைங்க?
ஆமாம், இது நம்ம கட் பண்ணும்போது இன்னும் டூ இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நல்லா ஹைட் ஆகிடும். ஸோ வந்து இதுதான் மல்டி லேயர் கான்செப்ட் மாதிரி. உங்களுக்கு மரம் வெட்டிடுவோம், தென்னை மரம் வர அந்த ஃபைவ் இயர்ஸ் வந்து நீங்கள் வெறுமனே போட போகிறதில்ல, உங்களுக்கு அதில் ஒரு ஈல்டு வந்துடும். இல்லை வேறு ஏதாவது விவசாயம் பண்ணலாம். நமக்கு ஆல்ரெடி டைம் கன்சம்ஷன் மாட்டு பண்ணையெல்லாம் இருக்கிறதுனால இதை நம்ம சூஸ் பண்ணுவோம்.
Super. Okay, thank you.